காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில புராணம், சரித்திரம், அவைகள் தொடர்பாக பலவிதமான சிந்தனைகள், இவைகளையெல்லாம் நாம் கடந்த சில தினங்களாக பார்த்தோம். இன்று அஷ்ட குணங்கள், அதாவது அஷ்ட என்று சொன்னால் எட்டு, எட்டு விதமான குணங்களை பெரியவர் அவர்கள் பட்டியலிடுகிறார். பொதுவாக மனிதர்களிடம் மூன்று விதமான தன்மைகள் இருப்பதாக சொல்லுவார்கள். பலரும் அதை கேள்விப்பட்டிருக்கிறார்கள். அதாவது உத்தமன், மத்தியமன், அதமன் என்று மனிதர்களை மூன்று கூறாக பிரிப்பார்கள். மிக உயர்ந்த குணம் கொண்டவர்களை உத்தமன் என்றும், அதில் சற்று குறைவுபட்டவர்களை மத்திமன் என்றும், இந்த உயர்ந்த குணம் எதுவும் இல்லாதவனை கெட்டவனாக அதமன் என்றும் பிரித்து சொல்லியிருக்கிறார்கள். நாம் கேள்விப்பட்ட விஷயம் இது. ஆனால் பெரியவர் வந்து குணங்களை எட்டு கூறாக வேதம் சொல்லியிருப்பதை சொல்லுகிறார். எட்டு குணங்கள், அது என்ன அப்படின்னு சொன்னா, தயை, அதாவது கருணை, அதற்கடுத்து சாந்தி, இது வந்து அமைதி, அதற்கடுத்தது அனசூயை, அதற்கடுத்தது சௌசம், அதற்கடுத்தது அநாயசம், அடுத்தது மங்களம், அடுத்தது அகார்பண்யம், இறுதியாக அஸ்பிருகா. இப்படி சமஸ்கிருதத்தில் இந்த எட்டு குணங்களை பட்டியல் போட்டிருக்கிறது. இப்படி சமஸ்கிருத வார்த்தையில் இந்த எட்டு குணத்தை பற்றி சொன்னாச்சா, விரிவா சொன்னா தானே புரியும். அதையும் சொல்லுகிறார். தயை என்பது சர்வ பூதங்களிடமும் அன்பு, அருளடைமை, மனுஷ வாழ்க்கையின் நிறைந்த பலன், பெரிய ஆனந்தம் அன்பு செய்வதுதான். அதுதான் அஸ்திவாரம், முதுகெலும்பு. அதைத்தான் திருவள்ளுவரும் அன்புடையார் என்பும் பிறர்க்குரியது என்கின்ற பொருளிலே அவர் குறளிலே சொல்லியிருக்கிறார். அன்பிலார் எந்த நிலையிலேயும் அவர்கள் மாந்தர்களாக கருதப்பட மாட்டார். இதே கருத்தை அன்பு என்கின்ற இடத்துல தயை அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல இந்த விஷயத்தை சொல்லுகிறார். அடுத்தது சாந்தி. சாந்தி என்றால் பொறுத்து கொள்வது. நமக்கு வந்து வியாதி, விபத்து, தரித்திரியம் முதலானவற்றால் கஷ்டங்கள் உண்டாகும் பொழுது அதை நாம் சகித்து கொள்வது. நமக்கு ஒருத்தர் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுதும் அவரையும் மன்னித்து அவர் மேலும் அன்பு காட்டுவது அப்படிங்கிறது பொறுமை.
இப்படிப்பட்ட தன்மை உடையவர்களை நாம் வந்து ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப பொறுமையான குணம் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வந்து கருணை, அடுத்தது வந்து சாந்தி, அதற்கு அடுத்தது அனசூயை என்பது அத்ரி மகரிஷியின் பத்னியான மகா பதிவிரதையின் பெயர் அனுசூயை. நம்மை விட ஒருவன் நல்ல நிலையில் இருந்தால் வைத்தெரிச்சல் படக்கூடாது. பொறாமையின்மை, துளி கூட பொறாமை இல்லாமல் நாம் இருப்பது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் அனசூயை. அவளும் அப்படிப்பட்டவள், துளி கூட பொறாமை உணர்வே இல்லாதவள். அதனால தான் அவளுக்கு அந்த காரண பெயராகவே அவளுடைய பெயர் அமைந்து விட்டது. இது மூன்றாவது குணம். நான்காவது, முதலில் சொன்ன அன்பு எல்லோரிடமும், இரண்டாவதாக சொன்ன பொறுமை தப்பு பண்ணுகிறவனிடமும், பொறுமையின்மை நம்மை விட மேல் ஸ்தானத்தில் இருக்கிறவர்களிடமும், அவன் நம்மை காட்டிலும் யோகியத்தில் குறைந்தவனாக இருந்தாலும் கூட நமக்கு மேல் ஸ்தானத்திற்கு போய்விட்டான் என்றால் அசூயை படக்கூடாது. இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நாம் கேட்கக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ஒருவன் வாழ்க்கையிலே திடீரென்று மிக உயரமான இடத்திற்கு போய்விட்டால் நாம் அது என்ன சொல்றோம்? நேற்று வரை இந்த தெருவிலே திரிந்து கொண்டிருந்தான், நான் பார்க்க என் கைப்பிடித்து வளர்ந்தவன், இன்னைக்கு பார் காலம் அவனை கொண்டு போய் எங்கோ வைத்து விட்டது, ஹம் எல்லாம் கலிப்படுத்தும் பாடு என்று அதை நினைத்து பொறாமைப்பட்டு நாம் வந்து பெருமூச்சு விடுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது எந்த நிலையிலேயும் கூடாது. அப்படி இல்லாமல் நல்லது அவனுக்கு இன்றைக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அல்லது நிச்சயமாக அவனுக்கு ஏதோ ஒரு தகுதி இருக்க போய்த்தான் அவன் போயிருக்கிறான் என்று நேர்மறையாக அதை நாம் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி நாம் எண்ணிக்கொண்டு நாம் வந்து எப்படி நடந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுல தான் எல்லா விதமான இந்த நான்காவது குணம் என்று சொன்னேனே அனாயசம் அப்படிங்கிறது அடங்கி இருக்கிறது. அடுத்தது சௌசம் என்பது சுசி என்பதை வைத்து ஏற்பட்டது. சுசி என்றால் சுத்தம், ஸ்நானம், மடி, வஸ்திரம், ஆகார நிர்ணயம் முதலான ஆச்சாரங்கள் எல்லாம் சௌசம் என்பதில் வரும். சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும் என்று பாமர ஜனங்களும் சொல்வார்கள். வெளியிலே நன்றாக சுத்தமாக இருக்கிறவனை பார்த்தாலே நம் மனசுக்கும் பிடித்திருக்கிறது. ஒருத்தர் பளிச்சுன்னு உடை உடுத்தி கொண்டு எப்பொழுதும் முகத்திலே வியர்வை எல்லாம் இல்லாமல், கலைந்த தலையாக இல்லாமல், நிறைந்த வாசத்தோடு ஜவ்வாதெல்லாம் போட்டுக்கொண்டு நம்ம அருகிலே நிற்கும் பொழுது நமக்கு அது ரொம்ப பிரியமாக தான் இருக்கும். சுத்தம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு வீடு சுத்தமாக இருக்கிறது பிடிக்கும், தெரு சுத்தமாக இருக்கிறது பிடிக்கும், ஒரு மனிதன் சுத்தமாக இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். ஆக சுத்தமாக இருப்பது அப்படிங்கிறதும் ஒரு குணம் சார்ந்தது.
சிலரை கவனிச்சிருக்கலாம் நீங்க. சிலர் வீடுகளில் சில பொருட்கள் கலைந்து கிடந்தால் அவர்களுக்கு ஓடாது. அதை முதல்ல எடுத்து அடுக்கி வைத்து விட்டு, குப்பை இருந்தால் அதை முதலில் தூக்கி போட்டுவிட்டு அது அது அந்தந்த இடத்துல இருக்கணும் என்று அதை செட் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் அவர்கள் வந்து மற்ற காரியங்களிலேயே இறங்குவார்கள். பளிச்சென்று இருக்கும். எங்கேயாவது குப்பை இருந்தது அல்லது எங்கேயாவது அசுத்தமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு காரியமே செய்ய முடியாது. இதை வந்து இன்றைக்கு சிலர் வந்து ஒரு மனநோய் அப்படிங்கிற மாதிரி விவரிக்கிறார்கள். அதெல்லாம் ரொம்ப தப்பு. சுத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு குணம் சார்ந்த ஒன்று. அதைத்தான் சௌசம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, அதில் கொண்டு சொல்லுகிறார். ஆக ஐந்து குணங்கள் இதுவரை. அதற்கு அடுத்தது இந்த ஐந்து தர்மங்களை மனு சொல்லுகிற போதும் முதலில் அகிம்சை, அப்புறம் சத்தியம், அப்புறம் பிறர் பொருளில் ஆசையின்மை என்று மூன்றை சொல்லி நாலாவதாக இந்த சௌசம் என்பதை சொல்லுகிறார். கடைசியாக இந்திரிய நிகிரகம் என்பதை சொல்லுகிறார். இந்திரிய நிகிரகம்னு சொன்னா புலனடக்கம், அதாவது கண்டதை சாப்பிடாம நாக்கை அடக்கி கொள்ளுவது, கண்ட காட்சிகளை பார்க்காமல் கண்களை மூடிக்கொள்ளுவது, கெட்ட வார்த்தைகளை கேட்காமல் காதை அடைத்துக் கொள்ளுவது, இப்படி நம்முடைய புலன்களை நல்ல விஷயத்தில் மட்டுமே செலுத்துவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதற்கு பெயர் தான் இந்திரிய நிகிரகம். அனாயசம் என்பது ஆத்ம குணங்களில் அடுத்தது. அனாயசத்திற்கு எதிர்ப்ப, அதாவது ஆயாசத்திற்கு எதிர்ப்பதம் அனாயசம். லைட்டாக இருப்பது என்பார்களே, அதுதான் அனாயசம். அதாவது சிலர் வந்து எதையும் பெரிய அளவில் ஒரு பிரச்சனைக்குரியதாக கருத மாட்டார்கள். மிகப்பெரிய ஒன்றையே அவர்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டுவார்கள். அதை நாம் வந்து நம்ம அவரை பார்க்கும்போது நம்ம அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்கா, அவருக்கு வந்து கோவப்படவே தெரியாது, அவருக்கு உணர்ச்சி வசப்படவே தெரியாது, அவருக்கு எல்லாமே டேக் it easy policy உள்ளவர் அப்படின்னு நாம் அந்த விஷயத்தை சொல்லுவோம். ஆனால் அதுவும் அனாயாசம் அப்படிங்கிற ஒரு குணம். அப்படி ஒரு குணம் இருந்தால்தான் அவர் அப்படி நடந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் மங்களம் என்றால் மங்களம்தான், ஆனந்தமாக அதிலேயே ஒரு கம்பீரத்தோடு தூய்மையோடு ஆனந்தமாக இருந்து கொண்டிருப்பதுதான் மங்களம். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து கொண்டோ மூக்கை சிந்தி போட்டுக்கொண்டோ இல்லாமல் ஆகா என்று எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் லோகத்திற்கு நாம் செய்கிற பெரிய ஒத்தாசை, பெரிய தொண்டு. பணத்தை வாரி கொடுப்பதை விட, வேறு சர்வீஸ்கள் பண்ணுவதை விட, நாம் போகிற இடமெல்லாம் நாம் நம் மங்களத்தாலேயே ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதுதான் மற்ற ஜீவர்களுக்கு பெரிய தொண்டு. சிலர் எப்பொழுதும் புன்னகையோடு இருப்பார்கள். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பெரிய வெளிக்காட்டி கொள்ளாமல் அவர்கள் சிரித்த முகமாக இருப்பார்கள், உணர்ச்சி வசப்படவே மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். அதைத்தான் அவர் சொல்றார். மங்களம் என்கின்ற ஒரு குணத்தன்மை இருக்கின்ற ஒருவரால் மட்டும்தான் அப்படி சிரித்து கொண்டு எல்லாவற்றையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு நேர்மறையாக எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு அவர்களால் செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அகார்பண்யம் என்று அடுத்து சொன்னேன். கிருபணனின் குணம் கார்பண்யம், அப்படி இப்படி இல்லாமல் இருப்பது அகார்பண்யம். கிருபணன் என்றால் லோபி, அதாவது கஞ்சன். அப்படி கஞ்சத்தனம் இல்லாமல் தாராளமாக எல்லோருக்கும் உதவி செய்து அள்ளி கொடுக்கின்ற தன்மை ஒருத்தருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதைத்தான் அகார்பண்யம் அப்படின்னு சொல்றோம் என்று எட்டு குணங்கள். அந்த எட்டு குணங்களுக்கான விரிவு, அந்த எட்டு குணங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மனுஷ வாழ்க்கையிலே காணப்படுகிற இந்த எட்டு குணங்களை பற்றி வேதம் படித்த நம்முடைய மகா பெரியவர் அவர்கள் அதை சமஸ்கிருதத்திலே அது எப்படி இருக்கிறதோ, எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை எடுத்து சொல்லி அதை தமிழிலே நமக்கு புரிகின்ற விதத்திலே மொழிபெயர்த்து நமக்கு தந்திருக்கிறார். இப்பொழுது நாம் இந்த எட்டு விஷயங்களை தெரிந்து கொண்ட நிலையிலே நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் எந்த குணத்தவர்கள் என்று நாம் சாதாரணமாக பிரிச்சுடலாம். பிரித்து அதற்கேற்ப நாம் அவர்களிடம் பழகவும் பேசவும் முடியும். அதற்கு இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு மிகப்பெரிய அளவிலே உதவுகிறது. நாம் எப்படிப்பட்ட குணத்தவர்களோடு இருக்கிறோம் என்பதையும் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளவும் முடிகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.